வாராகி, என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மாடி, நீ அனைவரிடத்திலும் உண்மையாக இருக்கிறாய். யாருக்கும் எந்த துரோகமும் செய்வது உன் மனதால் கூட உன்னால் முடியாது. அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் நீ இறைவனிடம் வேண்டிக் கொண்டதாகவே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை அமைதியாக இல்லை என்றாலும் இது என்னுடைய வாழ்க்கை போல் இல்லாமல் மற்றவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தாத்தாயே என்றுதான் கையேந்தி நிற்பாய். அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பாய். உனக்கென்று தேவையில்லாமல் எதையும் வைத்து கொள்ள மாட்டாய். நீ மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் சுதாரிப்பாக இருப்பாய். அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட உன்னை எந்த சூழ்நிலையும் யாரும் நம்ப மாட்டேன் என்கிறார்கள். நீ உனக்கு துரோகம் செய்பவர்கள் கூட உன்னை பார்த்து கெட்டு போக வேண்டும் என்று நீ நினைத்தது கிடையாது. ஆனால் யாருமே உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை ஒரு எதிரியாக பார்ப்பது உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் அன்பு கிடைக்காதா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். எங்கு யாரை தேடி அன்புக்காக வந்தோமோ அங்கு நம்மளுடைய வெறுப்புதானே இருக்கிறது. நம்மை பார்த்து அனைவரும் வெறுக்கிறார்களே தவிர எந்த சூழ்நிலையிலும் நம்மை உண்மையாக ஏற்றுக்கொள்ள யாருமே தயாராக இல்லை. நாம் அன்புக்காக ஏங்கிதானே இங்கு வந்தோம். நம்முடைய பாசமானது அனைவருக்கும் வேஷமாக தெரிகிறது. ஆனால் நாம் உண்மையாக தானே இருக்கிறோம். இப்படி மனதுக்குள் ஆயிரம் கேள்விகள் அம்பாய் துளைத்து கொண்டு கண்ணீரோடு தான் நீ இப்பொழுது அமர்ந்திருக்கிறாய். உன்னை யாரும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை அம்மா. இந்த வாராகி சொல்கிறேன் வார்த்தைகள் உனது காதுக்குள் வருகிறதா? நிச்சயமாக இந்த வாராகி பேசும் வார்த்தைகள் உனக்கு வரும். நீ உண்மையாகவே யாரையும் எந்த சூழ்நிலையும் ஏளனமாக நினைத்ததில்லை. உன்னை விட கீழே உள்ளவர்களை கூட நீ இப்படி இருக்கிறார்களே என்று அருவருப்பாக பார்த்தது கிடையாது. அனைத்தையும் இந்த வாராகி அறிவேன். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நீயும் வேண்டாத இறைவன் கிடையாது. ஆனால் உனக்கு எந்த நிலையிலும் நிம்மதி கிடைக்கவில்லை அம்மா என்று மடியேந்தி நிற்கிறாய். உனக்கு நிம்மதி வேண்டும் என்று கண்ணீர் மெழுக காத்து கொண்டிருக்கிறாய். தாயே, நீ கவலைப்படாதே அம்மா, நான் இருக்கிறேன் என்று சொல்லத்தான் உன்னை தேடி வந்தேன். நீ புலம்புவதும் தவிப்பதும் இந்த வாராகிக்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது. அம்மா, நான் வாராகி வந்திருக்கிறேன் உனக்கு நல்லது செய்வதற்கு. நீ எந்த நிலையிலும் என்னை விட்டு விலகிவிடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பு. இந்த சன்னதிக்குள் உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. உனக்கு இந்த வாராகியின் பாதுகாப்பு அப்படி இருக்கிறது. நீ கவலைப்படாதே. யாரை நம்பியும் எங்கும் சென்று ஏமாந்து விடாதே. யாரிடமும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசிவிடாதே. உனது எண்ணமெல்லாம் உனது கவலையெல்லாம் இந்த வாராகி அறிந்ததுதான். ஏனென்றால் நீ என்ன நினைக்கிறாய்? நாம் அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்புகிறோம். ஆனால் நம்மை யாருமே சேர்த்து கொள்ள மாட்டேன் என்கிறார்களே, என்ன செய்வது? என்னால் முடியவில்லை. அனைவரோட அன்புக்காகவும் நான் ஏங்குகிறேன். யாராவது ஒருத்தராவது என்னை உண்மை என்று உணர்ந்தால் அனைவரும் உணர ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் அப்படி ஒன்று என் வாழ்க்கையில் நடக்குமா என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நடக்கும். இன்று நடப்பது நாளை மாறாதென்று யார் சொன்னார்கள்? அனைத்துமே மாறும். உனது வாழ்க்கையும் அப்படிதான் மாறும். கவலைப்படாதே, உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உன்னையும் நல்லவள் என்று புரிந்து கொள்வார்கள். நீ என்றுமே துவண்டு விடாதே தாயே. உன்னை புரிந்து கொண்டவர்கள் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை. கெட்டவர்கள் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை அம்மா. உனது வாழ்க்கை நன்றாக இருக்கிற ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அனைத்து தெய்வங்களும் உனக்கு துணை இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீ வாட்டி வதைத்து கொள்ளாதே. வருத்தப்பட்டு சோர்ந்து அமர்ந்து விடாதே. நீ தெளிவாக இரு, தெளிவாக நடை போடு. அப்படி இருக்கும் பொழுது உன்னை நாடி வருபவர்கள் அனைவரும் நல்லவர்களாக இருக்கும். அன்புக்கும் பாசத்திற்கும் ஏங்குபவர்களாக இருக்கும். நிச்சயம் உனது வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நீ தேவையில்லாமல் குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன், நிச்சயமாக நம்பு. உனக்கு என்ன குறையோ, உனக்கு என்ன தேவையோ அதை இந்த வாராகியிடம் மனதளவில் சொல், மனதார சொல். நீயும் வாராகியும் பேசிக்கொள்வதாக நினைத்து சொல். உனக்கு அனைத்துமே நடக்கும். உன்னை புரிந்து கொள்ள அனைவரையும் வைப்பது என்னுடைய கடமை தாயே. சின்ன குழந்தையாக இருந்து கொண்டு இத்தனை கவலைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். எதற்கும் கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொண்டால் போதும். தேவையில்லாமல் அனைவரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற வருத்தத்தை முதலில் தூக்கி எறி. உனது நல்ல குணங்களையும் நல்ல எண்ணங்களையும் அடுத்தவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் உனக்கு அது தேவையில்லாத விஷயம். ஆனால் அடுத்தவர்களுக்கு தான் அது நஷ்டமாகும். ஏனென்றால் ஒரு நல்ல உறவை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து விட்டோமே என்று வருத்தப்படுவார்கள். உண்மை தெரியும் பொழுது வருத்தப்படுவார்கள். ஆனால் அந்த நஷ்டம் உனக்கு கிடையாது. அவர்கள்தான் உன்னை இழந்தார்களே தவிர நீ அல்ல. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை எங்கு இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கும். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் நீ கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நால்வர் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கு தெய்வங்களின் துணையும் தெய்வங்களின் ஆசீர்வாதமும் உன்னை சுற்றி கொண்டே இருக்கிறது. அதனால் நல்லவர்கள் நால்வர் இருந்தால் கூட உனக்கு அது போதும். தீயவர்களை அதிகமாக வைத்து கொண்டு நீ சாதிக்க எதுவும் முடியாது. அதனால் நல்லது நடக்கும் நம்பம்மா.
தைரியமாக இரு. எதற்குமே நீ அழுவாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை பற்றி எதற்கும் தேவையில்லாமல் சிந்திக்காதே. உனக்கு இந்த தாயானவள் தாய்க்கு தாயாக இருந்து அரவணைத்துக் கொள்வேன். கண்ணீரோடே நின்று கொண்டிருந்தால் கலங்கிய கண்களால் எதை பார்த்தாலும் உனக்கு கலக்கமாக தான் தெரியும். கண்ணை துடைத்துக்கொள். உனது தாய் இருக்கிறேன் என்று நம்பு. உன் கண்கள் துடைத்த பிறகு கலங்கமில்லாமல் பார்க்குமே அந்த பார்வை, அதில் ஆயிரம் அர்த்தங்கள் குவிந்து கொண்டிருக்கும். தைரியமாக இரு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நிச்சயமாக நம்பம்மா. நீ தைரியமாக இருப்பதுதான் இந்த தாய்க்கு பிடிக்கும். குழந்தை அழாமல் இருக்கும் பொழுது எப்படி ஒரு தாய் சந்தோஷப்படுகிறாளோ அப்படிதான் நீ கலக்கமில்லாமல் மனதாலும் உடம்பாலும் முகத்தாலும் தெளிவாக இருக்கும் பொழுது இந்த வாராகி தைரியத்தோடு உன்னை வரவேற்க காத்து கொண்டிருப்பேன். நீ கலங்கிய கண்களோடு இருக்கும் பொழுது இந்த வாராகியும் இப்படி கலங்கி நிற்கிறாளே எனது மகள் என்று கலக்கத்தோடு தான் பார்ப்பேன். அதனால் நீ தெளிவாக இரு. உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பு. உனது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நிச்சயமாக உறுதி கொள். உனது வாழ்க்கை நன்றாக இருக்கும் தாயே. என் சின்ன குழந்தை இவ்வளவு அழக்கூடாது. நிச்சயமாக நல்ல வாழ்க்கையை அமைத்து சிறப்பாக வாழ்வதற்கு சந்தோஷமாக இருப்பதற்கும் இந்த வாராகி துணை இருக்கிறேன். தைரியத்தோடு இரு, தன்னம்பிக்கையோடு இரு.